வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். தையல் பாடம் 41. இன்றைய பாடத்தில் நம்ம பார்க்குறது சாரீ ப்ளவுஸில் கொஞ்சம் டிசைனாக நம்ம கொஞ்சம் மாடலாக ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோம். 38 அளவுகள் வந்து இது என்னோட புத்தகம் தான், நானே எழுதி வெளியிட்ட புத்தகம். இதில் தான் நான் அளவு முறைகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். 38 அளவுக்கு வந்து ஃபுல் லென்த்து வந்து 13 இன்ச்சஸ் ப்ளஸ் 2 இன்ச்சஸ் ஆட் பண்ணிங்கன்னா 15. பின் தோள்பட்டை அகலம் 13 ப்ளஸ் ஆஃப் இன்ச்சஸ் ஆட் பண்ணிங்கன்னா 14, டிவைட் பை 2 போட்டிங்கன்னா 7 inches. Front neck low 5, back neck low 5.5, same அதே தான் வச்சுக்கோங்க. கழுத்து இறக்கம் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வைக்கக்கூடாது, ஏன்னா கழுத்து ரொம்ப இறங்கிடும். அதே அளவு வைங்க. அடுத்து வந்து chest round 38 plus 2 inches add பண்ணிங்கன்னா 40, டிவைட் பை 4 வந்து 10 இன்ச்சஸ். நம்ம ரெண்டாக மடித்து நாலாக போடுறோம், அதனால் நாலால் வகுக்கிறோம். இடுப்பு சுற்றளவு 13 இன்ச்சஸ் ப்ளஸ் அதே மாதிரி 2 இன்ச்சஸ் ஆட் பண்ணணும். இடுப்பு இறக்கம் வந்து 13 இன்ச்சஸ். அதை உயரம் இருந்தால் போதும், இடுப்பு இறக்கம் வந்து மெஷர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இடுப்பு சுற்றளவு 36 plus 2 inches 38 divide by 4 வந்து 9.5 வருது. பெல்ட்டோட இறக்கம் நம்ம பெல்ட்டோட இறக்கம்ன்றது டாட்டு வைக்கிறோங்களா, சென்ட்ரல் டாட்டு அப் ஷோல்டரில் சென்ட்ரல்லேருந்து டாட்டு சென்ட்ரல் டாட் வரைக்கும் 12.5 வருதுங்க. ப்ளஸ் ஆஃப் ஆட் பண்ணிங்கன்னா 13 இன்ச்சஸ் வருது. ஸ்லீவு கை நீளம் 6 ப்ளஸ் 1 இன்ச்சஸ் 7. கை சுற்றளவு 16 இன்ச்சஸ் ப்ளஸ் 2 இன்ச்சஸ் ஆட் பண்ணுங்க 18 டிவைட் பை 2 9 இன்ச்சஸ் வருது. அடுத்து கீழ்கை சுற்றளவு 12 ப்ளஸ் 2 ஆட் பண்ணிங்கன்னா 14 டிவைட் பை 2 7 இன்ச்சஸ். இந்த அளவுகளில் வந்து இருக்கிறத நான் இங்கே டயக்ராம் போட்டிருக்கேன். அதை நம்ம வந்து ப்ளவுஸில் இப்போ கட் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்ச் டேப் எடுத்திருக்கேன். ப்ளவுஸை ரெண்டாக போட்டு நம்ம நாலாக மடித்து விட்டுருக்கோம். கரெக்டாக வச்சுக்கோங்க. ப்ளவுஸை ரெண்டாக போட்டு நாலாக மடித்து விட்டுருக்கேன்.
ஃபுல் லென்த்து கையோட நீளம் 7. நான் வந்து எனக்கு 1 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா வேணும்னு நான் 8 இன்ச்சஸ் வச்சுக்கிறேன். இந்த சைடு 9 இன்ச்சஸ், கரெக்டாக 9 இன்ச்சஸ் இருக்குது. அதை அப்படியே எடுத்துக்கோங்க. டவுன் ஸ்லீவ் ரவுண்டு, கீழ் கை சுற்றளவு வந்து நமக்கு 7 இன்ச்சஸ் இங்கே வருது. இப்போ ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸ் மாதிரி ஒன்று போட்டுடலாம். ஹைட்டுக்கு போட்டுட்டோம். இங்கேருந்து எல்லாருக்குமே 3.5 கையோட இறக்கம். இங்கேருந்து இந்த இடத்துல அப்படியே ஒரு ஸ்லாண்டிங் லைன் போட்டுக்கோங்க. நான் இதை நிறைய ஒவ்வொரு பதிவிலும் இங்கேருந்து இங்கே சென்டராக இங்கேருந்து இங்கே சென்டர்லேருந்து மேலே 1 சென்டிமீட்டர், இங்கேருந்து டவுன் ஸ்லீவ் கீழே 1 சென்டிமீட்டர் வச்சு இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வந்து டச் பண்ணி நடுவில் சென்டர் பாயிண்ட் வந்து இப்படி ஒரு வளைவு கொடுத்துக்கணும். இது ஏற்கனவே நான் வந்து நிறைய வாட்டி வந்து இந்த ஸ்லீவ் கட்டிங் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு முறையும் அதே சேம் மெத்தடு தான். இப்போ இந்த ஸ்லீவில் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பஃப் ஸ்லீவ் வைக்கிறதா இருந்தால் இங்கே தான் ஆட் பண்ணணும். இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து 4 ஃப்ரில்ஸ் வர மாதிரி ஒரு காலத்தில் ஃபேஷன் வந்தது. அது மாதிரி வைக்கணும். இங்கே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாதீங்க. ஆமுல் கிட்ட தான் நீங்கள் வந்து அதிகமாக 4 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா எவ்வளோ ஃப்ரில் வேணுமோ 1 இன்ச்சஸ்க்கு 2 ஃப்ரில் கணக்குக்கு நீங்கள் இங்கே ப்ளஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த இடத்துல ஃப்ரில் வச்சிங்கன்னா கையோட சுற்றளவு ஹாமுல் கிட்ட இந்த ஹாமுல் வந்து கரெக்டாக வந்துடும். நீங்கள் எத்தனை இன்ச்சஸ் விடுறீங்களோ அத்தனை இன்ச்சஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஃப்ரில்லு வந்து மெஷர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இந்த ஸ்லீவில் இங்கே மட்டும் ஸ்ட்ரெயிட்டாக வரணும் 1 இன்ச்சஸ்க்கு. அப்புறம் இப்படி கர்வ் பண்ணி இங்கே பாருங்க, கொஞ்சம் இந்த வி சிதம்பரம் வந்து எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். ப்ளவுஸோட ஃபுல் லென்த்து வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 15 இன்ச்சஸ் வருது. அப்போ இங்கேருந்து இங்கே வந்து 15 இன்ச்சஸ் வந்து வச்சுக்கோங்க. அப் ஷோல்டர் பின் தோள்பட்டை அகலம் 7.
இங்கே அப்படியே லைன் போட்டுக்கோங்க 7 இன்ச்சஸ்க்கு. அடுத்து வந்து இங்கே வந்து 9 இன்ச்சஸ் கையோட இறக்கம். நம்ம இப்படி லைன் கொடுத்துக்கலாம் 9 இன்ச்சஸ். இப்போது நான் ஃபுல் லென்த் எடுத்துட்டேன். செஸ்ட்டு ரவுண்டு வந்து 10 இன்ச்சஸ் தான். நம்ம மெஷர் பண்ணும்போது நமக்கு 10 இன்ச்சஸ்னால் கூட எக்ஸ்ட்ரா வந்து 1 இன்ச்சஸ் எப்போவுமே ஆட் பண்ணிக்கோங்க. அதனால் நான் 10 இன்ச்சஸ் இங்கே வருது, ப்ளஸ் 1 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து இடுப்போட சுற்றளவு வந்து 9.5 வருது. நான் இங்கே வந்து 10 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த இடுப்பு சுற்றளவு 10 இன்ச்சஸ் மார்க் பண்ணிவிட்டு இந்த லைனை இப்படி போட்டுடுறேன். சேர்த்துட்டு நம்ம இப்போ வந்து கட் பண்ணி இங்கே வந்து 10 இன்ச்சஸ் வருதுங்க. அதில் எக்ஸ்ட்ரா வந்து 1 இன்ச்சஸ், 10 இன்ச்சஸில் எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சஸ் ஆட் பண்ணிக்கோங்க அளவு முறையில். இடுப்பு சுற்றளவு 9 வருதோ, ப்ளஸ் 1 இன்ச்சஸ் 10 இன்ச்சஸ் ஆட் பண்ணிக்கோங்க. எதனால் அளவுல வந்து 1 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண சொல்கிறேன்னா, பிகினர்ஸ் வந்து எப்போவுமே மெஷர் பண்ணுறத தப்பாக எடுத்துருவாங்க. மெயினாக வந்து செஸ்ட் ரவுண்ட் வந்து அவங்களுக்கு வந்து டைட்டாக எடுத்துருவாங்க. அதனால் என்ன ஆகும்னா நமக்கு வந்து அளவு வந்து பத்தாமல் போயிடும், உடம்பு சுற்றளவு வந்து பத்தாமல் போயிடும். கரெக்டாக பர்ஃபெக்டாக உங்களுக்கு கரெக்டாக எடுக்க தெரிஞ்சிங்கன்னா கரெக்டான அளவு நீங்கள் வைக்கலாம். பிகினர்ஸ்க்கு மட்டும் 1 இன்ச்சஸ் வந்து நம்ம அளவு முறையில் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, 1 இன்ச்சஸ் வைக்கிறதுக்கு காரணம் துணி வந்து சுருங்கும் காட்டனை, அதனால் நம்ம வந்து 1 இன்ச்சஸ் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க இடுப்பு சுற்றளவுக்கு. அடுத்து செஸ்ட் ரவுண்டுக்குன்ட்டு சொல்கிறது. இப்போ வந்து எல்லாருக்குமே ஷோல்டரோட அளவு வந்து அப் ஷோல்டருக்கு வந்து 3.5 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து சில்க்குன்றதுனால நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நிறையா நூல் பிரியும். மற்ற காட்டன் ப்ளவுஸ்க்கெல்லாம் 3 இன்ச்சஸ் வச்சிங்கன்னா போதும். இறக்கம் வந்து நான் 5 இன்ச்சஸ் 5.5 வைக்கிறேன். இப்போது இந்த எல் ஷேப்பு இப்படி கொடுத்துட்றோம். இது பேக்குக்கு வந்து 5.5 பேக்குக்கு வச்சுருக்கோம். இதில் வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ் கர்வ் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது இந்த மாதிரி வளைவு கொடுத்துருக்கேன். வளைவில் இந்த ஷார்ப்பு மட்டும் நல்லா வர மாதிரி பெண்டு பண்ணி இந்த மாதிரி பெண்டு பண்ணி பாருங்க. பேக்கில் இந்த இடத்துல கர்வ் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வளைவு வரணும். நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த கார்னர் எப்போவுமே கட் பண்ணாதீங்க. அந்த கார்னர்லேருந்து கொஞ்சம் சிதிப்பி நம்ம கட் பண்ணிக்கலாம். எனக்கு கீழே இன்னும் கொஞ்சம் இறக்கம் வேணும்னு நினைக்கிறேன். அதனால் நான் கொஞ்சம் இறக்கம் கொடுத்துக்கிறேன். வச்சுருக்கேன். எனக்கு இது போதுமானது. இப்போது ஃப்ரண்ட்டில் வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க்கு நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணும்போது நம்ம வந்து அளவு ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். 5 இன்ச்சஸ், இங்கே 3.5 இன்ச்சஸ், இங்கே பாட் நெக் மாதிரி வந்து நெக்லஸ் மாடல். இந்த மாடலுக்கு கொஞ்சம் இப்படி இறங்கி வரணும், அப்போ தான் நல்லா இருக்கும். நம்ம அளவு முறையிலிருந்து இப்படி இறக்கும்போது ஷோல்டரை ஒரு கொஞ்சம் போல் ஒரு சென்டிமீட்டர்னா ஷோல்டரை நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் இறக்கம் வச்சு தைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. கழுத்து ரொம்ப இறக்கமாக உங்களுக்கு ஃபீல் பண்ணிங்கன்னா ஷோல்டர் வந்து கொஞ்சம் போல் நீங்கள் வந்து ஏற்றி தைச்சிக்கலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரண்ட்டில் டாட்டு எப்போவுமே நம்ம கொடுக்குற மாதிரியே தான் டாட்டு.
இங்கே 4, சென்டர் ஷோல்டர் சென்டர்லேருந்து 3.5, இங்கே 3.5, இங்கே 3 வச்சுக்கோங்க. இப்போது இங்கேருந்து இது கொஞ்சம் இறங்குனா பரவாயில்ல, கட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல கொஞ்சம் இறக்கம் வந்தாலும் பரவாயில்ல, ஒரு 1/2 இன்ச்சஸ்க்கு இறக்கம் கொடுக்கலாம் இந்த இடத்துல சென்டரில்.
ஹலோ.
இப்போ புரிஞ்சிருக்குங்களா?
ஹலோ. ஆ, நீ பேசு, ஏதோ வார்த்தை பேசு. அதான் இன்னைக்கு எதுவும் வரலம்மா. நேற்று வந்து ஷர்ட்டும் அந்த பெயிண்ட்டும் வந்திருக்குது.
இப்போ உங்களுக்கு கொஞ்சம் நம்ம மாடலாக ப்ளவுஸ் வெட்டியிருக்கோம்.
ஆ
உங்களுக்கு இந்த மெத்தட் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன்.
ஆ
மெஷர்மெண்ட் பண்ணி எப்படி ப்ளவுஸ் கட்டிங் பண்ணுறதுன்ட்டா இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ.
நன்றி. அடுத்த.